டேங்க அப்ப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 ா. என்ன வெயிலு!
அஸ்ஸலாமு அலைக்கும். சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் போட்டு பொல பொலன்னு பொழக்குது. வீட்டில் இருக்க முடியல, நைட்லேயும் தூங்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஹம், இந்த அருக்கு பக்கத்து ஊரு ஒன்றரை கிலோமீட்டர் மழை அப்படி பெய்யுது. இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு.
உங்களுக்காக ஸ்பெஷலாக ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து டவர் கூலிங் ஃபேன் கொண்டு வந்திருக்கோம். அதாவது Vigo company Penguin tower model. அது பார்க்கும்போது தெரியும், பென்குயின் மாடலில் இருக்கும். இது வந்து ஸ்பீட் ரேஞ்ச் உள்ளது, அதாவது ஒன்று ரெண்டு மூணு. இது ஸ்விங், அதாவது நம்ம திருப்பினோம்னா காற்று இந்த பக்கம் அந்த பக்கம் அடிச்சுக்கிறோம். பெஸ்ட்டான மாடல் ஒன்று. நான் விலையை டிஸ்பிளே பண்ணல, என்ன காரணம்னா வந்து இது விலை ஏறும் இறங்கும், அதனால நம்ம வந்து ஒரு தடவை டிஸ்பிளே பண்ணிட்டோம்னா அது மறுபடியும் நம்ம மாற்ற முடியாது. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு நீ ஏசி போகிறா இருந்தால் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா தேவைப்படும். இன்னொன்று வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகம் வரும். இன்னொன்று ஒரே நேரத்தில் வந்து ஏசியும் மோட்ரு போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கரண்ட் வோல்டேஜ் ட்ராப் ஆகும். அதுவும் ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. கரண்ட் பில் அதிகமாக தான் வரும். அவங்க சொல்லுவாங்க வோல்டேஜில் கம்மியாக பண்ணி இது வந்து ஃபைவ் ஸ்டார் த்ரீ ஸ்டார்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கரெக்ட். கரண்ட் பில் அதிகம் தான் வரும். இன்னொன்று செலவு உங்களுக்கு அதிகம், மெயின்டெனன்ஸ் வந்துச்சுன்னா செலவு அதிகமாக வரும். அது எவ்வளோன்னு சொல்ல முடியாது, பட் அது வந்து சொல்கிறேன். அதனால வந்து ஏசி அவாய்ட் பண்ணுறது பெட்டர். உங்களுக்கு ரெண்டு விஷயம் தான். ஒன்று, டவர் கூலிங் ஃபேன் வாங்கலாம். அதாவது வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, சுவிட்ச் போட்டால் ஓடணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை வாங்கிக்கலாம். இதில் உள்ள மெக்கானிக்ஸை வந்து சூடான காற்றை வந்து கூல் பண்ணி வெளியே அனுப்பும், அதனால சில்னஸோடு இருக்கும், அது போதும். இது வந்து டெட் சீப்பாக கொடுத்துக்குருவோம். தேவை உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயில்ஸ் ரேட்டும் போட்டுருவோம். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேவை உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதை டீட்டெயில்ஸு ப்ரைஸ்லாம் அனுப்பி விடுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோம், எல்லா ஏரியாவுக்கு அனுப்புகிறோம். வெளிநாட்டில் இதை பார்க்குற நண்பர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அங்கேருந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி சொன்னால் போதும், நாங்கள் இங்கே உங்கள் வீடு தமிழ்நாட்டில் எந்த ஏரியா இருந்தாலும் சரி நம்ம வந்து கொரியரில் அனுப்புகிறோம், பார்சல் சர்வீஸ் அனுப்புகிறோம். ரொம்ப சேஃப்டி செக்யூராக அனுப்பி வைக்கிறோம். இதோட ரேட்டு வேணுங்கிறவங்க ஜஸ்ட் எங்களுக்கு வந்து ஏசின்னு மட்டும் போட்டு அடிச்சா கூட போதும், ரெண்டையுமே நாங்கள் மெசேஜ் பண்ணி விட்ருவோம். இதை பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா அதில் தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Air cooler, tower cooling fan, projector, home theatres, D T H எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க என்ஆர்ஐ நண்பர்களுக்காக தான் பண்ணோம். வெளிநாடு வாழ் நண்பர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக தான் மெயினாக பண்ணோம். அதெல்லாம் மறக்காமல் நம்மளுடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதில் மூணு ஸ்பீட் ரேஞ்ச் இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் ஸ்விங்ஸ் வச்சிருக்கோம். இந்த ஃபேன் வந்து காற்று இந்த பக்கம் வந்து போகிற மாதிரி உள்ளது இருக்கும். இல்லை எனக்கு இது வேணாம், எனக்கு ஏர் கூலர் பெட்டர் இருந்துச்சுன்னா ஏர் கூலர் வந்து வீட்டில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுற மாதிரி உள்ள ஆள் இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது, ஏர் கூலர் வாங்கிக்கலாம். இதோட கொஞ்சம் விலை கூட வரும், அவ்வளோதான். நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். அதோட வீடியோ நம்ம வந்து லிங்க் போடுறோம், அதையும் பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு எது பெட்டர் சாய்ஸாக இருக்கோ நீங்கள் எங்களுக்கு கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பர் சொன்னீங்கன்னா ரெண்டையுமே நாங்கள் மிங்கிள் பண்ணி அனுப்புகிறோம். டவர் கூலிங் ஃபேன் அனுப்புவோம், உங்களுக்கு ஏர் கூலர் டீட்டெயில்ஸ் அனுப்புவோம். அஞ்சு வகையான ஏர் கூலர் இருக்குது, ஒவ்வொன்றுடைய ரேட்டையும் நாங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். இதை பார்க்கக்கூடிய வெளிநாடு வாழ் நண்பர்கள் உங்கள் நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருப்பாங்க. Malaysia, Singapore, Saudi, Bahrain, U K, U S எல்லாத்துலையும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எந்த ஏரியா வந்தாலும் சரி நம்ம அவங்களுக்கு இங்கேருந்து கொரியர் மூலமாக இல்லை பார்சல் சர்வீஸ் மூலமா அனுப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.